உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம ஜூலை மாத பலன்களை பார்க்க போறோம். உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் இந்த கிரகங்களை ஆராய்ந்து இந்த ப்ரிடிக்ஷனை நம்ம போடுறோம். இந்த கடைசி வரைக்கும் பாருங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். அப்படி கடைசி வரைக்கும் பார்த்துட்டு நீங்கள் பயனடைவீங்க. அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ இந்த ஜூலை மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மேசத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் ஆப்பட்டது ஜூலை 13ஆம் தேதி ரிஷபத்துக்கு போறாங்க. ரிஷபத்திலேயே குரு இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாயும் குருவும் சேர்ந்து குருமங்கள யோகத்தோடு இருக்கிறாங்க. அது போக மிதுனத்துல இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஆப்பட்டது கடகத்துக்கு வந்துட்டாங்க. 7ஆம் தேதி மிதுனத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் ஆப்பட்டது பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அதுபோக மிதுனத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவானும் 16ஆம் தேதி ஜூலை 16ஆம் தேதி பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வர்றாங்க. அது போக கன்னியில கேது பகவான், இங்க சனி பகவான் கும்பத்துல வக்ரம், அது போக ராகு பகவான் மீனத்துல. அப்ப இந்த கிரக அடைவுகளாகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும்? mithuna rasi மிருகசீரிடம் 3, 4 பாதங்களும், திருவாதிரை 1, 2, 3, 4 பாதங்களும், புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களையும் கொண்டதுதான் mithuna rasi. அப்ப அந்த mithuna rasi நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் பலன் எப்படி இருக்கும்? அப்ப பலன் பார்த்தோம்னா, இப்ப மிதுன ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு 11ஆம் இடத்த அதிபதி 12ஆம் இடத்துக்கு வருவது சரியா தவறா அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு விரயத்தை தான் கொடுக்கும். அது போக உங்களுக்கு 10ஆம் இடத்த அதிபதியும் உங்களுக்கு தொழில் கிரகமே குரு பகவான் தான். அந்த குரு பகவானும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த செவ்வாயும் குருவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்தானம் சரியில்லை. அப்ப தொழில விரயத்தை கொடுக்கும். நீங்க எதிர்பார்த்தது நடக்காது. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் சோதனைகள் இருந்துட்டே இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தை தான் அந்த செவ்வாய் பகவானும் குரு பகவானும் செய்யணும். ஆனால் அந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து குரு மங்கள யோகத்தை கொடுப்பதால் கண்டிப்பாக நீங்க தப்பிச்சீங்கன்னு சொல்லலாம். அப்படி தப்பிச்சு இந்த பீரியட்ல நீங்க என்ன யோசனை பண்ணுவீங்கன்னா, நாம வந்து இந்த பழைய வேலைக்கே போயிடலாமா, நம்ம ஏதாவது வேற வேலைக்கு போய் பார்க்கலாமா, நம்மளுக்கு பிஸ்னஸ் ஏதாவது நல்லா இருக்குமா, நம்ம ரொம்ப வருஷமா வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்ம பிஸ்னஸுக்கு மாறி பார்க்கலாமா, ஏதாவது பார்ட்னர் கூட சேர்ந்து தொழில் செய்யலாமா, நம்ம ரொம்ப நாளாக வேலை செஞ்சு செஞ்சு அலுத்து போச்சு, நம்ம ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட், அந்த வெறியும் இப்ப வரும். இது போக நம்ம வெளிநாடு போய் பார்க்கலாமா, வெளிநாட்டுல போய் சம்பாரிச்சு நம்ம இந்தியாவில சொத்து வாங்கலாம், நம்ம குடும்பத்தை காப்பாத்தலாமா, இப்படிங்கிற பல யோசனைகள் உங்க மைண்ட்ல வந்து பல குழப்பத்தை கொடுத்து பல நெருக்கத்தையும் கொடுக்கும் உங்களுக்கு. அப்ப இந்த குழப்பங்கள் வருவது சரிதான். ஆனா அது இப்ப செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த 9ஆம் இடத்துல சனி பகவான் வக்கரமாக இருக்கிறாங்க. அப்ப இந்த சனி பகவான் வக்கரமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதிரி யோசனைகள் வந்தாலும் நீங்கள் உடனே செய்ய வேண்டாம். ஏன்னா சனி பகவான் வக்கர கதியில் இருக்கும்போது கண்டிப்பாக செய்வது எல்லாமே சக்சஸா முடிஞ்சிடாது. அப்ப அந்த சனி பகவான் வக்கர கதியில் இருந்தா என்ன ஆகும்னா பழைய பிரச்சனைகளையே நம்ம மைண்டுக்கு கொண்டு வருவாரு. அப்ப நம்ம போன வருஷம் அந்த கம்பெனியில் இருந்தோம், அந்த கம்பெனிக்கே போயிடலாமா, போன வருஷம் அந்த பிசினஸ் பண்ணிட்டு இருந்தா அந்த பிசினஸையும் செஞ்சிடலாமா, இப்படிப்பட்ட யோசனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப அந்த கொடுக்கக்கூடிய யோசனை எல்லாமே சக்சஸ் ஆனா கண்டிப்பாக இல்லை. ஆனா அதே சமயத்துல உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அப்ப அந்த சனி பகவான் எவ்வளவுதான் தடுத்தாலும் அந்த ராகு பகவான் ஆப்பட்டது அந்த பிளானை மாத்தி மாத்தி கொடுத்து உங்களுக்கு ஏதாவது ரூபத்துல ஒரு சக்சஸை கொடுக்கறதுக்கு தான் பார்க்கும். அப்ப அந்த ராகு பகவானால உங்களுக்கு இப்போ நல்லது நடக்கக்கூடிய காலகட்டம். அப்ப பயந்துக்க வேண்டியது இல்லை. இது போக உங்களுடைய ராசிநாதன் லக்னநாதன் ஆகப்பட்டது புதன் பகவான் ஆகப்பட்டது இந்த மாசம் ஆரம்பத்திலேயே கடகத்துக்கு வந்துட்டாரு. அது போக உங்களுக்கு ராசிக்கு 12ஆம் இடத்த அதிபதி சுக்கிர பகவான் 7ஆம் தேதி பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துக்கு வருவதும் அங்கே ஆல்ரெடி புதன் இருப்பதும் அந்த புதனோடு சூரிய பகவானும் 16ஆம் தேதி சேர்வதும் கண்டிப்பாக உங்களுக்கு பொருளாதார வாழ்க்கை, பணம் வரக்கூடிய வழிகள், பணத்தை ஒருத்தர்கிட்ட கேட்டிருக்கிறீங்க அது கிடைக்குமா கிடைக்காதானா கண்டிப்பாக கிடைக்கும். ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டிருக்கிறீங்க, அந்த உதவி இந்த சமயத்துல கிடைக்குமா கிடைக்காதான்னா கண்டிப்பா கிடைக்கும். இப்ப பேங்க்ல லோன் அப்ளை பண்ணியிருக்கிறோம், அந்த லோனுக்கு இப்ப போலாமா போகக்கூடாதுன்னா கண்டிப்பாக போலாம்.
அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா பேங்க் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஒரு வீடு வாங்கியிருக்கிறோம், இல்லை ஒரு வீடு கட்டியிருக்கிறோம், அது மேலே லோன் போடலாமா, எனக்கு கடன் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறேன், இப்போ லோன் போட்டால் சரியாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக சரியாக வரும். அப்போ இந்த பீரியட்ல அந்த மாதிரியான முறைகளை கையாளலாம். அப்ப இது போக பார்த்தீங்கன்னா அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான், இப்போ உங்க ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கிறாங்க. இந்த கேது பகவான் ஆப்பட்டது உங்களுக்கு வண்டி வாகனத்திலையும் நீங்கள் வாங்கக்கூடிய சொத்துல, ஒரு பூமி வாங்குறீங்க, டாக்குமெண்ட்டை ரொம்ப சரியாக பார்த்து வாங்குங்க. அப்ப அந்த கேது பகவான் 4ஆம் இடத்துல இருந்து அந்த டாக்குமெண்ட்ல பிரச்சனையை கொடுக்கும். அப்ப சொத்து வாங்குறதுல பிரச்சனை வரும். ஆனால் அந்த கேது பகவானை குரு பகவான் பார்க்கறதுனால இந்த பிரச்சனைகளாகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு வருவதற்கு விடாது. அப்போ வந்து கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம், சந்தோஷமாகவும் இருங்க, ஜாக்கிரதையாகவும் இருங்கன்னு சொல்றேன் நான். புரியுதுங்களா? அப்ப இது போக பார்த்தீங்கன்னா இங்க 4ஆம் இடத்துல அந்த கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுக்கு உடல் ரூபத்துல சில பிரச்சனைகளை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ வயிறு சம்பந்தப்பட்டது, பின்னாடி அந்த முதுகு தண்டு வடம் சம்பந்தப்பட்டது, முழங்கால் சம்பந்தப்பட்டது, அந்த மடக்கக்கூடிய இடம், இந்த மணிக்கட்டு சம்பந்தப்பட்டது, இந்த மாதிரி இடத்துல எல்லாமே சில சில பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அது வந்தாலும் பெரிய லெவல்ல உங்களை பாதிக்காது. அது குரு பகவான் பார்த்துக்குவாரு, தைரியமாக இருங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்க இப்ப போயிட்டு இருக்கக்கூடிய ரூட்ல, அதாவது எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன், அந்த வேலையிலேயே போயிட்டு இருங்க. நான் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், நான் பெரிய முதல் ஏதாவது போடலாமானா இப்ப போடாதீங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையுமே நீங்க பார்த்துட்டு அப்புறம் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா நீங்க எந்த நட்சத்திரம்னு பாருங்க. இப்ப வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்குது. அப்போ அவங்க ஒரு பிசினஸ் பண்றக்கோ அந்த பிசினஸ்ல முதலீடு போடுவதற்கோ நல்லா இருக்குது. அதுக்கும் அவங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இது போக பார்த்தீங்கன்னா இந்த புனர்பூஷம் குருவுடி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து இப்போ அவங்களுக்கு வந்து எந்த காரியம் செய்தாலும் தடுங்களாகத்தான் இருக்கும், தடையாகத்தான் இருக்கும். ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. அப்போ அவங்களும் யோசனை பண்ணி செய்யணும். இது போக வந்து மிருகசீரிடம் செவ்வாயுடைய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களும் ஒரு வேலை, ஒரு பிசினஸ் பண்ணலாம், ஒரு வேலையை நம்ம மாத்தி பார்க்கலாம், ஒரு வேலையை மாத்தி வேற கம்பெனிக்கு போகலாம், நம்ம வெளிநாட்டுக்கு போகலாம், இப்படிப்பட்ட ஆசைகள் அவங்களுக்கு உருவாகக்கூடிய காலகட்டம். அப்ப இந்த பீரியட்ல அவங்களுக்கு எவ்வளவு ஆசைகள் உருவானாலும் கொஞ்சம் நிதானமாக ஜாக்கிரதையாக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் பார்த்துட்டு முடிவெடுப்பதுதான் நல்ல விஷயம்.
அப்போ அது போக இப்போ ஸ்கூல்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள், காலேஜுக்கு போறவங்க, இந்த காலேஜ் முடிச்சவங்க, இவங்களுக்கு வந்து இந்த புதனுடைய ஆதிக்கம் நல்லா இருக்கிறதுனால நல்ல மெமரி மைண்டு நல்லா இருக்கும். அப்போ இந்த சமயத்தில் நீங்க படிக்கலாமான்னா படிச்சு நல்ல ஸ்கோர் வருமானா அந்த ஸ்கோர் கண்டிப்பா அந்த மாணவர்களுக்கு வரும். இப்போ படிச்சு முடிச்சாச்சு, வேற காலேஜுக்கு போகலாம், வேற ஃபாரினுக்கு போகலாம். இப்படின்னா உங்க அப்பா அம்மா கடன்பட்டு உங்களை அனுப்புவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ நம்ம காலேஜில் சேர்றோம், அப்பா அம்மா கடன்பட்டு நம்ம சேர்த்துறாங்க. அப்போ இது வந்து நம்ம சேரலாமா சேரக்கூடாதுன்னா ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கோங்க. நமக்கு வந்து நம்ம சேர்ந்த இந்த காலேஜில் தான் சேருவோம் அப்படின்னு ஒரே பிடியாக இருக்க வேண்டாம். ரெண்டு ஆப்ஷன் வச்சுக்கோங்க, இது இல்லைன்னா அது. அப்படித்தான் உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக முடியும். நீங்க நினைச்சது, நீங்க எதிர்பார்த்தது டைரக்டா அந்த ஜாபே இல்லை அந்த அந்த காலேஜே அந்த சீட்டே உங்களுக்கு கிடைக்காது. அப்ப அதுலயுமே கொஞ்சம் வேரியேஷன் வரும். அது போக வந்து இல்லத்தரசிகள், அப்போ அவங்க வந்து இந்த சமயத்துல அவங்களே வீட்டு வேலையை செஞ்சுட்டு அவங்களே வேலைக்கு போயிட்டு கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கும். அந்த ஸ்ட்ரெஸ் குறையுமான்னா உங்களுக்கு வந்து புதனுடைய ஆதிக்கம், அந்த புதனாகப்பட்டது ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால அந்த ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ குடும்பத்திலையும் கொஞ்சம் மனசங்கடங்கள், கொஞ்சம் மனசலிப்பு, கொஞ்சம் எகென்ஸ்ட், உங்க கூடயே உங்களுடைய கணவராகப்பட்டது உங்களுக்கு புரிஞ்சுக்காம நடந்துக்குவாரு. இதையெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் மட்டும்தான் இந்த மாசத்துல நீங்க கொஞ்சம் தப்பிக்க முடியும். அப்ப இது போக பாத்தீங்கன்னா இந்த சீனியர் சிட்டிசன்ஸ் அவங்களுக்கு வந்து இப்போ எப்படி இருக்கிறீங்களோ, எந்த தொழில் பண்றீங்களோ அந்த தொழிலை அப்படியே போயிட்டுருங்க. இப்போ வந்து எந்த ஒரு விஷயத்திலுமே நம்ம இன்வெஸ்ட் பண்றோம், இல்லை வந்து தொழிலை பிரிச்சு பார்ட்னர் கூட சேர்றோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த தொழிலில் வந்து பார்க்க போனால் நம்ம வேற ஏதாவது பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், நம்ம வேற ஏதாவது பிரான்ச் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சா இப்போ ஆகாது. அதனால இப்போ இருக்கிறவங்க அதே முறையில் இருக்கிறது கண்டிப்பாக நல்லது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பீரியடு, இந்த மாதம் ஆகப்பட்டது மிதுன ராசிக்காரங்களுக்கு சாதகமான காலங்களும் இருக்குது. அதே சமயத்துல நீங்க யோசனை பண்ணி செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்குது. அதனால யோசனை பண்ணி உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்க முடிவெடுத்துக்கோங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.